வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் வாழ்க்கையிலையும் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கட்டும்னு இறைவனை நான் வேண்டிக்கிறேன். கடற்கரை பக்கத்தில் ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு தம்பதிக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை ரொம்ப அழகாகவும் இருந்தது. ரொம்ப அன்பாக வளர்த்தாங்க. அந்த ஆழமான கடல்கிட்ட போகாமல் ரொம்ப பாதுகாப்பாக அந்த குழந்தையை வளர்த்து வந்தாங்க. அந்த குழந்தை தினமும் பள்ளிக்கூடம் போகும்போதும் வரும்போதும் அந்த கடலை பார்த்து பார்த்து அதன் மேல் ஆவல் கொண்டது. ஒரு நாள், ஏன் அப்பா நான் கடலுக்கு செல்லக்கூடாது என்று கேட்டது. அதற்கு அப்பா சொன்னாங்க, அந்த கடலில் நிறைய ஆபத்து உள்ளதுமா. கொடூர உயிரினம், இரக்கமற்ற பெரிய ஆழி அலைகள் இருக்கு. அதெல்லாம் உன்னால் சமாளிக்க முடியாது. நீ அங்கு எப்போதும் செல்லக்கூடாது என்று கண்டிப்பா சொல்லிட்டாரு. ஆனா அந்த குழந்தை மனதுக்குள் கடலை தாண்டி என்ன இருக்கிறது என்பதை அறிய வேண்டும் என்ற ஆவல் அதிகமானது. அந்த குழந்தையும் வளர்ந்து குமரியானாள். இத்தனை ஆண்டுகள் கழித்தும் அவள் அந்த கடல் மேல் கொண்ட ஆவல் குறையவும் இல்லை. அந்த கடலை தாண்டி என்ன இருக்கிறது என்பதை பார்த்தே ஆக வேண்டும் என்ற தீர்மானமும் குறையவும் இல்லை. அவளுக்கு திருமணமும் ஆனது. அவளது கணவன் ரொம்ப அன்பானவர். அவளுக்கு விலை மதிப்பில்லாத பொருட்களையும் தங்க நகைகளால் அவளை அலங்கரித்தார். இருவரும் ஒரு நாள் கடற்கரையில் நடந்து கொண்டிருந்தனர். அப்போது கணவன் தன் மனைவியிடம் கேட்டார், நான் உனக்கு இவ்வளவு செய்தும் ஏதோ உன் முகத்தில் குறைவாக உள்ளது போல் எனக்கு தோன்றுகிறது, ஏனோ அப்படின்னு கேட்டார். அதற்கு அந்த கடலை பார்த்து கொண்டு அவள் சொன்னாள், நீங்கள் எனக்கு எவ்வளவோ செய்திருக்கிறீர்கள். நகைகளாகவும் பொருட்களாகவும் உடைகளாகவும் நான் கேட்காத அனைத்தையும் தேவைக்கு அதிகமாக கொடுத்து விட்டீர்கள். ஆனால் எனக்கு இதில் எதிலுமே நாட்டமில்லை. அந்த கடல் பயணத்தில் அதற்கு அடுத்து என்ன இருக்கும் என்பதை கண்டறியவே எனது ஆசை. எனது சிறு வயது முதல் இந்த தீரா ஆசை என்னுள் இருக்கிறது என்றாள். அதற்கு சிறிது கூட யோசிக்காத கணவன், நீ செல்ல விருப்பப்பட்டால் சென்று வா என்றார். கடலின் பயணம் கடினமானதுதான், நீ கவலை கொள்ளாதே, உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்று சொன்னார். அதை கேட்ட அவளுக்கு வார்த்தையால் விவரிக்க முடியாத மகிழ்ச்சி. இத்தனை நாள் இப்படிப்பட்ட மகிழ்ச்சி அவள் முகத்தில் அவளது கணவன் கண்டதே இல்லை. அப்போது கணவனின் நண்பன், அவளை இவ்வளவு தூரம் பயணத்திற்கு அனுமதித்தது தவறு என்று தெரியவில்லையா? ஏதேனும் ஆபத்து நிகழ்ந்துவிட்டால், ஒருவேளை அவள் அங்கேயே தங்கிவிட்டால் என்ன செய்வாய் என்று கேட்டான். அதற்கு கணவனின் பதில், பறவை ஓடிவிடும் என்பதற்காக அதன் இயல்பை விடுத்து கூட்டில் வைப்பது எவ்வளவு தவறோ, அன்பு, திருமணம், குழந்தை, சமூகம் இதை காரணமாக சொல்லி ஒரு பெண்ணை பூட்டி வைப்பதும் தவறு. உண்மையான அன்பு என்பது அவர்களை அவர்களாக வாழ விடுவதே. நம்ம ஒருத்தங்களை அதிகமாக நேசிக்கும் போது அப்போது நிறைய கிஃப்ட்ஸ், அதிகமான பார்ட்டி, அப்பப்போ வெளில கூட்டு போகிறது, பேபி செல்லம் தங்கம் கொஞ்சி கூப்பிட்றது, உன்னை நான் நேசிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் விட நான் உன்னை முழுசாக விரும்புகிறேன், நீ எங்கே வேணாலும் போ, எவ்வளோ தூரம் வேணாலும் போ, உன் கனவை நோக்கி பாரு. அப்போ உனக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா ஒன்றையும் கவலைப்படாத, உனக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த உண்மையான அன்பு, அவங்க எங்கே பறந்தாலும் திரும்ப கூட்டுக்கு வர பறவை மாதிரி அவங்க எவ்வளோ தூரம் போனாலும் சரி உங்களை சுற்றியே தான் அவங்க இருப்பாங்க. உண்மையான அன்புங்கிறது விட்டு கொடுக்குறதுலையும் அவங்கள அவங்களா வாழ விடுறதுலையும் தான் இருக்குது. ஓகே மக்களே, Kathaigin Ilavarasiலேருந்து நான் உங்கள் ஏஎஸ். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.